அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் நேற்று காலை முதல் அரசு வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் நோயாளர்கள் வெளியில் கொள்வனவு செய்யும் மருந்துகளுக்கான துண்டு பிரசுரங்களை வழங்குவதிலிருந்து விலகி பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்படவில்லை என வைத்தியர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். வைத்தியசாலைகளில் கிடைக்காத மருந்துகள் மற்றும் உபகரணங்களை பெறுவதற்கு நோயாளிகளுக்கு மருந்து சீட்டுகள் வழங்குவதை நிராகரித்துள்ளனர். பத்தரமுல்ல நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் சந்தித்ததுடன் அங்கு தெரிவிக்கப்பட்ட கருத்துகள் அடுத்து.
රෝගියා අද රෝහලට ඇවිල්ලා
இன்று ஒரு நோயாளி வைத்தியசாலைக்கு வந்தார். நாங்கள் 3 மருந்துகளை எழுதி கொடுத்த போது நோயாளியின் கண்களில் கண்ணீர் வந்தது. ஐயா, இந்த மருந்துகளை வாங்க எனக்கு வசதி இல்லை என்று சொன்னார். இலவச சுகாதாரத்துறையின் கோரிக்கை நிறைவேறுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. சுகாதார அமைச்சும் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளும் இதனை பொறுப்பேற்க வேண்டும். அரசாங்கங்கள் சரியான நேரத்தில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்காதன் காரணமாக இன்று அப்பாவி நோயாளிகள் இந்த பிரச்சனையை எதிர்நோக்குகின்றனர்.
මූණ දීලා තියෙන්නේ.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஜனாதிபதியை நேற்று சந்தித்த போது எதிர்கால கோரிக்கைகள் தொடர்பில் பரிசீலிப்பதாக கூறியிருந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை இன்று சந்தித்துள்ளனர். வைத்தியசாலைகளில் கிடைக்காத மருந்துகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளுக்கான பரிந்துரைகளை எழுதி வழங்குவதை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நிராகரித்துள்ளமையால் நோயாளர்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கினர். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் கோரிக்கைகள் தொடர்பான அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் சுகாதார அமைச்சர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අපි බාරගත්තේ භාණ්ඩාගාරයේ
நாங்கள் பெருகி வடியும் திரைசேரியை பொறுப்பேற்கவில்லை. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் திகதி வங்குரோத்தடைந்திருந்த நாடாக அறிவிக்கப்பட்டமை தெரியும் அல்லவா? குறிப்பாக சுகாதார அமைச்சு பாதியிலேயே கட்டப்பட்ட கட்டடங்களின் வளாகத்தை விட்டு சென்ற ஒரு நாடு. எனவே இந்த வசதிகளை வழங்குவதில் நாம் சிறிது காலம் எடுக்க வேண்டும். எனவே பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் தொழில் வல்லுநர்கள் நாட்டை விட்டு செல்லாமல் நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் முன்னெடுப்போம். உண்மையில் நாங்கள் அவர்களுக்கு முன்பே அனுமதிகளை வழங்கினோம். அனுமதி இருந்தாலும் வாகனங்களை இறக்குமதி செய்ய வழியில்லை. எதிர்காலத்தில் எங்களால் வழங்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் நாங்கள் வழங்குவோம். அதன் ஒருபடியாக கடந்த ஏப்ரல் முதல் குறிப்பிடத்தக்க அளவு சம்பள உயர்வை வழங்கினோம். சுகாதார அமைச்சர் என்ற வகையில் நான் அவர்களுடன் கலந்துரையாடி அதற்கான கால அவகாசத்தை பெற முடியும். அதனாலேயே பணி பகிஷ்கரிப்பு விரைவில் நிறைவடையும் என நினைக்கின்றேன். ஏனென்றால் நம் நாட்டில் ஆதரவற்ற நோயாளிகள் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர்.
පීඩාවට පත් වෙන අපේ රටේ අසරණ රෝගීන්.